இவ்வாறான சூழ்நிலைகள் தொடருமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய இராணுவ நடவடிக்கைகள் என்பதற்கப்பால் இராணுவ விவகாரங்கள் அமெரிக்காவின் தூதரகங்களால் நேரடியாக கண்காணிக்கப்படுகின்றன. அமெரிக்க தூதரகத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தின் கேர்னல் தர அதிகாரி தான் அங்கு இருக்கின்றார். இப்போது அமெரிக்க அதிபரின் உத்தரவின் பேரில் அங்கிருக்கக்கூடிய அனுமதியை பெற்று புதிய தூதுவர் வர இருக்கின்றார். ஜூலி சங் அவர்கள் அங்கிருந்து வெளியேற இருக்கின்றார். ஜூலி சங் அவர்கள் வெளியேறினால் வரப்போகின்றவரும் ஜூலி சங்கை விட இரண்டு மடங்கு பலம் மிக்க ஒரு ராஜதந்திரி என்று கூறப்படுகிறது. அவர் இராணுவ விவகாரங்களில் பாண்டித்தியம் பெற்றவர் என்று கூறப்படுகிறது. பூகோள அரசியலை கரைத்து குடித்தவர் என்று கூறப்படுகிறது. இன்னும் ட்ரம்ப் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் மிகுதமாக இருக்கின்றன. இந்த மூன்று ஆண்டுகளும் இலங்கை மிக பெரும் விலைகளை கொடுக்க வேண்டியிருக்கின்றது. அதனை சுதாகரித்துக் கொண்ட அனுரகுமார திசாநாயக்க ஓரளவு அமெரிக்காவோடு ஒத்துச் செல்லுகின்ற போக்கினை எடுத்திருக்கின்றார். ஒருவேளை ட்ரம்பின் முடிவுகளால் பிளக்கப் போகிறதா இலங்கை, அல்லது இந்த பிளக்கப் போகிற இலங்கையால் கலக்கத்தில் இருக்கிறதா சீனாவும் இந்தியாவும் என்றுதான் இப்போது ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இவ்வாறான விடயங்களை பற்றி அதிக அளவில் உங்களுடைய நாட்களையும் கலந்துரையாடல்களையும் செய்யுங்கள். tamil அரசியல் தலைவர்கள் பிரயோசனமற்ற மாகாண சபைகள் அல்லது உள்ளூராட்சி சபைகளில் நேரங்களை செலவிடாமல் இப்படி ராஜதந்திர அல்லது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களில் நீங்களும் உரையாடுங்கள். உங்களை சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களோடும் உரையாடுங்கள். அதை விட்டுவிட்டு பிரதேச சபை, மாகாண சபை அவற்றை பற்றி நேரங்கள் அதிகமாக செலவிடாமல் எங்கோ நாடு சென்று கொண்டிருக்கிறது, உலகம் வேறு ஒரு திசையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டது. உங்களுடைய வளங்கள், மூளை வளங்களை செலவிட்டால் இதில் நல்ல எதிர்காலம் இருக்கு. அவ்வாறு செலவிடாது விட்டால் இதில் அதிகளவான விலையை கொடுக்க வேண்டியிருக்கு. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இலங்கைக்குள் தளத்தை தயார் பண்ணிவிட்டது. இந்தியாவை பொறுத்தவரையில் அந்த தளத்திலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றுவது என்பது அசாதாரணம் என்று முடிவாகிவிட்டது. எனவே யார் நலனில் யார் முக்கியத்துவம் பெறப்போகிறார்கள் என்பது எதிர்வரப்போகின்ற ஆண்டில் தான் காத்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்க துணை செயலாளர் அலிசன் அவர்களுடைய வருகை என்பது அமெரிக்காவை பொறுத்தவரையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த வருகையா இருக்கிறது. அந்த ஆபத்தை உணர்ந்த Jaishankar இன்று ஓடோடி வந்திருக்கின்றார்.